வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்றைய நாளினுடைய சிறப்பு இன்று துவாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் காலை 11:34 மணி வரையிலும் சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி. இன்று மேஷ ராசி நேயர்களுக்கு ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இது உங்களுக்கு மனக்குழப்பங்களையும் சஞ்சலங்களையும் தரலாம். இது உங்களை சார்ந்தது அல்லாமல் உங்களினுடைய குடும்பத்தை சார்ந்ததாகவோ அல்லது நண்பர்களை சார்ந்ததாகவோ இருக்கலாம். இன்று பகல் நேரத்திற்கு பிறகு உங்களுக்கு மன தெளிவும் மற்றும் நல்ல ஒரு மனதில் தைரியமும் ஏற்படும். இன்று உங்களினுடைய மிக நெருக்கமான நண்பர்கள் இதற்கு உதவியாக இருப்பார்கள். பெற்றோர்களின் ஆசீர்வாதங்களும் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு உண்டு. ஆன்மீக ஈடுபாடு மற்றும் ஆன்மீக தலைவர்களை சந்திப்பதும் மேஷராசி நேயர்களுக்கு இன்று புத்துணர்ச்சி மற்றும் புதிய ஒரு உணர்வை கொடுக்கும். மேஷராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் பெருமைகளும் மற்றும் உறவினர்கள் நண்பர்களிடத்தே நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமையும். மேஷராசி நேயர்கள் இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு மற்றும் பைரவருக்கும் தீபம் ஏற்றலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்று ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. அலுவலக ரீதியாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் இன்று உங்களுக்கு தெளியும். இன்று மன ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் மனதளவில் இருந்து வந்த சோர்வும் நீங்கி மன தைரியம் மற்றும் உற்சாகத்தை பெறலாம். சனிக்கிழமையான இன்று பெருமாளினுடைய தரிசனம் உங்களுக்கு நல்லது. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து இன்று பெருமாள் ஆலய வழிபாட்டில் உங்களுக்கு மனதில் நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் அமையும். பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மற்றும் உறவினர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் இன்றைய நாளில் முடிவுக்கு வரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு வேலையில் நல்ல உயர்வை பெறலாம். தன லாபகரமான நாளாக அமைகிறது. இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்று பகல் நேரத்தில் உங்களினுடைய நண்பர்களுடன் ஒரு விருந்துக்கு செல்லுவதோ அல்லது கேளிக்கைகளோ மனதிற்கு நிறைவை தரலாம். இன்று மாலை நேரத்தில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது.
குடும்பத்தில் இருந்து வந்த பிரிவினைகள் தீரும். பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் மற்றும் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் விலகும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருட பகவானுக்கு இன்று தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகளும் வந்து சேரும். இன்று கருடனை வணங்கி பெருமாளையும் வணங்க கடகராசி அன்பர்களுக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். பல நாட்களாக இருந்து வந்த மனசோர்வு மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். பண விவகாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது மற்றும் உறவினர்களிடத்தில் இருந்து வந்த பணப்புழக்கங்களுக்கும் இன்று நல்ல ஒரு மன அமைதியும் திருப்தியும் ஏற்படும். விநாயகர் ஆலய வழிபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமைகிறது. சனிக்கிழமையான இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் எள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். இன்று இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் உறவினர்களினுடைய வருகை இவர்களுக்கு சற்று உங்களால் செலவுகளும் அதிகரிக்கும். இன்று மன நிறைவையும் சந்தோஷத்தையும் பெறலாம். பிள்ளைகளால் பெருமைகள் சேரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்திலே முன்னேற்றங்கள் உண்டு. இன்று நீங்கள் மாலை நேரத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். இது குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களாக அமையும். இது உங்களுக்கு மன நிறைவையும் தரலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பதனால் நரசிம்ம பெருமானை வணங்குவது சிறப்பு. நரசிம்மர் ஆலயத்திற்கு வெல்லம் தானம் செய்ய இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திரனுக்கான தோஷ நிவர்த்தியாகும். துலாம் ராசி அன்பர்கள், நீண்ட நாளாக பண பிரச்சனைகள் மற்றும் வியாபாரத்தில் சின்ன சின்ன தொய்வுகள் ஏற்பட்டு மனதில் ஒரு சின்ன குழப்பமோ அல்லது கவலையோ இருக்கலாம். அது இன்றைய நாளில் உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவே அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன போராட்டத்திலிருந்து இன்று நீங்கள் வெளிவருவீர்கள். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. காதல் வாழ்க்கை வெற்றியடையும் மற்றும் காதலர்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். பல நாட்களாக ஒரு நல்ல நண்பர்களிடத்தில் பழகி சின்ன மனஸ்தாபத்தினால் பிரிந்தவர்களும் இன்று ஒன்று கூடுவார்கள். இன்று உங்களினுடைய குடும்பத்திலேயும் சுப செய்திகள் காத்திருக்கிறது. சந்திர பகவான் விரயத்தில் இருப்பதனால் இன்று சின்ன சின்ன விரய செலவுகள் ஏற்படலாம். இன்று மாலை நேரத்திற்கு மேல் மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படும். சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமையும். இன்று நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய சம்பவங்கள் இடம்பெறலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று இந்த பூராடம் மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகரித்து ஆன்மீகவாதிகளை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களும் அமையும். தனுசு ராசி நேயர்கள் இன்று அன்னதானங்கள் செய்வதனால் மனதில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். சந்திர பகவானின் சஞ்சாரம் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் மகர ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில அலைச்சல்களும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்காக சில செலவுகளும் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொது சேவையில் ஈடுபாடும் மற்றும் பொது சேவையில் உங்களினுடைய ஒரு பணியும் அர்ப்பணிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இது மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்று அன்னதானங்கள் செய்து மற்றும் சனிக்கிழமை சிவன் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்ல செய்தி இன்று குடும்பத்தில் வந்து சேரும். பண விவகாரங்களில் நீங்கள் கொடுத்து ஏமாந்தது மற்றும் வராது என்று நினைத்த பண விவகாரங்களும் இன்று உங்கள் நண்பர்கள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். பல வருடங்களுக்கு பிறகு மனதில் ஒரு ஆறுதலும் திருப்தியும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. ஏழுமலையானை பிரார்த்தனை செய்து சனிக்கிழமை பெருமாள் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு மேலும் சிறப்பை தரும். மீனராசி நேயர்கள், இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். சிவன் ஆலய வழிபாடு மற்றும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்வதும் சிறப்பு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த குடும்ப பகை இன்று தீரும். இன்று குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். சொத்து விவகாரங்கள் மற்றும் குடும்ப விஷயங்களை பேசி முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இன்று மாலை நேரத்திற்கு மேல் நீங்கள் உங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.